இன்றைய மன்னா. ஆவியானவரின் கனி மற்றும் வல்லமை. வேத வசனங்கள். கலாத்தியர் 5:22. ஆனால் ஆவியானவரின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், நம்பகத்தன்மை. அப்போஸ்தலர் நடபடிகள் 1:8. ஆனால் பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் வல்லமையை பெற்றுக்கொண்டு பூமியின் கடையாந்தரம் வரை என் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். பரிசுத்த ஆவியானவர் அவனுடைய ஜீவனாக இருக்க மனிதனுக்குள் குடியிருக்கின்றார். அவர் மனிதனின் வல்லமையாக இருக்க அவன் மீது தங்குகிறார். பரிசுத்த ஆவியானவரின் உள்வசித்தல் கிறிஸ்துவின் மரணத்திற்கு முன்பாகவே புதிய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது. கர்த்தருடைய உயிர்த்தெழுதலின் போது அது நிறைவேறியது. ஆவியானவர் மனிதனில் வசிப்பது விசுவாசிகளுக்கு ஜீவனாக ஆகும் நோக்கத்திற்காகவும், பரிசுத்தம், நீதி, சகிப்புத்தன்மை மற்றும் மகிழ்ச்சி போன்ற ஆவியானவரின் கனியை விசுவாசிகளின் வாழ்வில் உற்பத்தி செய்யும் நோக்கத்திற்காகவும் உள்ளது. மனிதன் மீது ஆவியானவர் ஊற்றப்படுவது பழைய ஏற்பாட்டில் பிதாவினால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது. இந்த வாக்குத்தத்தம் கர்த்தரால் அவருடைய பரமேறுதலுக்கு முன்பாக உறுதிப்படுத்தப்பட்டது. ஆவியானவருடைய வேலையின் இந்த அம்சம் கர்த்தருடைய பரமேறுதலுடன் தொடர்புடையது, மேலும் அது கர்த்தர் பரமேறி உயர்த்தப்பட்ட பிறகு நிறைவேறியது. மனிதனின் மீது ஆவியானவர் பொழிவது விசுவாசிகளின் சாட்சிக்காகவும் கர்த்தருடைய வல்லமையை அணிவிக்கும் நோக்கத்திற்காகவும், மேலும் ஆவியின் வரங்களை உற்பத்தி செய்யவும், அவருடைய சித்தத்தின் நிறைவேற்றத்திற்காக கர்த்தருக்காக வேலை செய்ய விசுவாசிகளுக்கு அதிகாரம் அளிப்பதற்காகவும் உள்ளது. ஒரு மனிதன் கர்த்தரை விசுவசித்தால், பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக அவனுக்குள் வாசம் பண்ணுவார். அதே நேரத்தில் அவர் ஆவியானவரின் வெளியூற்றுதலையும் அனுபவிக்க முடியும். இந்த காரியங்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டில் தெளிவாக இருந்தால், நமக்கு அற்புதமான காரியங்கள் நடப்பதை நாம் காண்போம். ஆமென்.